அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 16/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 5:15 முதல் 6 மணி வரை. சூரிய உதயம் 6:03, சூரிய லக்னம் மேஷம். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாய மந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சலிப்பூட்டும் நாளாக இருக்கும் என்றாலுமே திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயலாற்றினால் உங்கள் முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். பணியில் இன்னல்களை நீங்கள் சந்திப்பீங்க. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. உபரி பணத்தை முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு என்றாலுமே நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீங்க. தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல் கவர்ந்திழுக்கும். பணியிடத்துல உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் துணையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. நிதியை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு.
எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்று உங்கள் உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்திலான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. செலவுகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். சிறப்பாக திட்டமிட்டு முயற்சி செய்யுங்கள். உங்கள் தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீங்க. உங்கள் செயல்திறன் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. இன்று நீங்கள் பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காததாக இருக்கு. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீங்க. உறவின் மகிழ்ச்சி பாதிப்படையும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. தொடை மற்றும் கால் வலியால் நீங்கள் அவதிப்படலாம். உடற்பயிற்சி மூலம் உங்களை திடமாக வைத்திருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று பரபரப்பாக காணப்படுவீங்க. இன்று வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் நலனை மேம்படுத்தும் முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்கள் செயல்திறன் அனுசரித்து மேற்கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில் உங்கள் அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, திட்டமிட்டு முறையான அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை நீங்கள் மதிப்பு மிக்கதாக்குவீங்க. உங்கள் சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலம் சிறந்ததை நீங்கள் சாதிப்பீங்க. உங்கள் முயற்சிகளை வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்கள் கீழ் பணிபுரிவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மறையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சிறிய அளவிலான கடன்கள் வாங்கி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் காணப்படும் வலிமை காரணமாக இன்று நீங்கள் சுறுசுறுப்புடன் இருப்பீங்க. விருச்சகம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்கவலைகள் காணக்கூடிய நாளாக இருக்கு. மனக்குழப்பங்கள் அதிகம் காணப்படுவதால் அதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை தக்க வைத்துக்கொள்ள வேண்டியதும் மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியதும் நல்லது. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து எடுக்க வேண்டும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மூலம் உங்கள் மன ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. பணியிடத்தில் அசௌகரியம் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். இன்று பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள். சமயோகிதமாக செயலாற்றினால் இன்று உற்சாகமாக இருப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் இருந்து எதிர்பாராத ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்கள் சேமிப்பும் ஆற்றலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமாக சிறப்புடன் இருக்கக்கூடியதாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உங்களின் நண்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயர் எடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இன்று உங்கள் இருவருக்கும் இடையே பிணைப்பு, அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. லாபகரமான முதலீட்டிற்காக முயற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தேக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள். இன்று இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும். என்றாலுமே நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரியான திட்டமிட்டால் நல்ல பலன்கள் காணலாம். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகும். பொறுமையுடன் இருந்தால் அதனை சமாளித்து உங்கள் பணிகளை நீங்கள் ஆற்றலாம். தகவல் பரிமாற்றத்தில் இருக்கும் குறைபாடு காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் காணப்படும். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டி வேறுபாடுகள் பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படும். மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.